தயாநிதி மாறனுக்கு என்ன சொத்து இருந்தது? அவருடைய பரம்பரையா பணக்காரரா? அவங்க அப்பா நிறைய பரம்பரையா பணம் சம்பாதிச்சவரா? அவங்க தாத்தாவுக்கு பெரிய சொத்து இருந்ததா? இவருடைய இவ்வளவு சொத்துக்கள் எங்கிருந்து வந்தது? உலக பணக்காரர் வரிசையில் இருக்காரு, எப்படி வந்தது? சேகர் பாபு தொகுதியில அவரை எதிர்த்து போட்டியிட்ட நம்முடைய வினோத் பி செல்வம் அவர்கள் துவக்கத்துல வினோத் பி செல்வம் தான் லீடிங். மக்கள் வந்து இவருக்கு பல பகுதிகளில் அமோகமான ஆதரவை கொடுத்து வாக்கு. சேகர் பாபுலாம் காலையிலேயே அவங்களுக்கு ஒரு வயிற்றுல புளிய கரைச்சின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு புளிய கரைச்சலை கொடுத்தவர் தான் நம்முடைய வேட்பாளர். மோடிஜி அவர்களுடைய மிகச்சிறந்த தேர்வுகளில் இவர் ஒருத்தர். தலைவர் அண்ணாமலைஜி அவர்களுடைய தேர்வுகளிலே இவர் ஒரு மிகச்சிறந்த தேர்வுகளில் இவரும் ஒருத்தர். வினோத் பி செல்வம் அவர்கள் வேட்பாளராக நிற்கக்கூடிய எல்லா தகுதிகளையும் பெற்றவராக இருந்தாலும் கூட ஒரு சட்ட கல்வி முடித்தவர், தேர்தல் அனுபவம் மிக்கவர், ஒரு 17 ஆண்டுகளாக பொது வாழ்க்கையில பாரதிய ஜனதா கட்சி மூலமாக செயல்பட்டு கொண்டிருப்பவர். 6000க்கும் அதிகமான தெய்வ சிலைகளை வந்து இங்கே மீட்டுட்டு வந்திருக்கோம். திருட்டு போன தெய்வ சிலைகள், இதை திருடினவங்க யாரு? இங்கே ஆட்சி செய்த தெய்வ விரோத திமுக ஆட்சி காலத்துல தான் இந்த கொள்ளையெல்லாம் ரொம்ப நடந்தது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பணிகளை கவனிக்கக்கூடிய பொறுப்பாளராக இருக்கிற உண்மைதான். இந்த தேர்தல் பணி அப்படின்னு சொல்லும் பொழுது தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்னாலேவே கூட நாடு முழுக்க பாரதிய ஜனதா கட்சி அமோகமான வெற்றியை பெறும் என்பதையும் 400க்கும் மேற்பட்ட இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற்று மிகப்பெரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எண்ணிக்கையில் சொல்கிறேன், எண்ணிக்கையில் மிக அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த தடவை நரேந்திர மோடிஜி அவர்களுடைய சாதனைகளால் கிடைக்கப் பெறுவார்கள் என்பதும் உறுதியாக எல்லோரும் எல்லா பத்திரிகைகளும் ஊடகங்களும் கருத்து கணிப்புகளை நடத்தக்கூடிய பல நிறுவனங்களும் கணிச்சு சொன்னாங்க. அவர்களுடைய கருத்துக்கள் அது ஒரு புறம் இருந்தாலும் கூட நரேந்திர மோடிஜி அவர்கள் தன்னுடைய தவமாக, தன்னுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய லட்சியமாக கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சியையும் நாட்டினுடைய முன்னேற்றத்தையும் மேன்மேலும் உயர்த்தி உயர்த்தி கொண்டு சென்று உலகத்தினுடைய தலை சிறந்த எல்லா வகையிலையும் பொருளாதாரத்தில், கல்வியில், சுகாதாரத்தில், எல்லா துறைகளிலும் வந்து உயர்ந்த நாடாக நம்முடைய நாட்டை கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் நரேந்திர மோடிஜி அவர்கள் மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்தி இருக்கிறார். அந்த சாதனைகளை மக்களிடத்தில் சொன்னாலே போதும். இங்கே நடக்கக்கூடிய மத்திய சென்னை பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கல்ல, அதுக்கு சொல்கிறேன். முதல்ல ஒரு கட்சியினுடைய தேர்தலில் கட்சி நிறுத்தக்கூடிய வேட்பாளர்கள் அது ரொம்ப முக்கியமானது. யாரையோ ஒருத்தரை கட்சி வேட்பாளர் நிறுத்திச்சு, யாரை நிறுத்தினாலும் அவங்க ஜெயிப்பாங்கங்க அப்படின்ற ஒரு நிலைமையும் அந்த பேச்சுக்கள் எல்லாம் இருந்தது. ஆனால் யாரையோ ஒருத்தர் அல்ல, அந்த மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய அந்த பாராளுமன்றத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு அவருடைய கடமையை நேர்மையாக, ஒழுக்கமாக, திறமையாக செய்யக்கூடிய வேட்பாளர் வேணும். அது ரொம்ப முக்கியம். எங்களுடைய மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியில் ஒரு வேட்பாளரை நம்முடைய கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தேர்வு செய்து அவரை நிறுத்தியிருக்கிறார். அந்த வேட்பாளர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கு நாடறிந்த வேட்பாளராக இருக்கிறார். அவர் மரியாதைக்குரிய வினோஜ் பி செல்வம். இப்போ நான் சொன்னேன், யாரையோ நிறுத்துறதில்லை, உண்மைதான். இந்த வேட்பாளரை பற்றி நாம் கொஞ்சம் பார்ப்போம். இந்த ஒரு வேட்பாளர் இதற்கு முன்னாலேயே நம்முடைய மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியில் அதுக்கு உட்பட்ட துறைமுகம் தொகுதியில் போட்டியிட்டார். அப்போ அவர் துறைமுகம் தொகுதியில் போட்டியிட்டது யாரை எதிர்த்து போட்டியிட்டார்னா சேகர் பாபு எதிர்த்து போட்டியிட்டார். திமுகவினுடைய சேகர் பாபு, அதாவது தேர்தலில் புலி அப்படின்னு எல்லாம் சொல்லி நல்லா பயங்காட்டி வச்சுருந்தாங்க. அவருடைய நான் தனிப்பட்ட யாருடைய விஷயங்களையும் போகலை, கட்சிக்கு கட்சி, கொள்கைக்கு கொள்கை அப்படின்னு போகிறேன். அப்போ சேகர் பாபு அவர்கள் என்ற தொகுதியில் அவரை எதிர்த்து போட்டியிட்ட நம்முடைய வினோத் பி செல்வம் அவர்கள், அன்னைக்கு தொலைக்காட்சி பார்த்தவங்களாம் தெரியும். துவக்கத்தில் வினோத் பி செல்வம் தான் லீடிங். மக்கள் இவருக்கு பல பகுதிகளில் அமோகமான ஆதரவை கொடுத்து வாக்களிச்சு. சேகர் பாபுலாம் காலையிலேயே அவங்களுக்கு ஒரு வயிற்றில் புளிய கரைச்சின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு புளிய கரைச்சலை கொடுத்தவர் தான் நம்முடைய வேட்பாளர். காரணம் என்னன்னு சொன்னால், நிறைய சேவைகள் பண்ணிகிட்டே வருவார். மக்களிடத்தில் ஒரு இளைஞராக இருக்கார், மிகப்பெரிய முக்கியமான ஒரு தகுதியாக இளைஞர் வயதுன்றது மிக முக்கியம். 90 வயசானவரை போய் தேர்தலில் நிற்க வச்சுன்னா அவர் மக்கள்கிட்டே போக முடியாது. மக்களுக்கு ஒரு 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 அந்த தொகுதியில் ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை சொன்னால் அவர் இறங்கி போகிறதுக்கே ஒரு நாள் ஆகும். இது அப்படி அல்ல, ஒரு இளைஞராக இருக்கார், துடிப்பாக இருக்கிறார், மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு உந்துதலோட ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறதுனால இந்த தொகுதியில் வேலை செய்கிறது ஈஸியாக இருக்குது. இந்த தொகுதியில் பம்பர மாதிரி சுழண்டு வர்றார். எந்த வேட்பாளரும் இவ்வளவு ஒரு பெரிய ஆர்வத்தோடு இவ்வளவு அக்ரெசிவாக வந்து அத்தனை வட்டங்களை இந்த பாராளுமன்றம்ன்றது, பாராளுமன்ற தொகுதி நம்முடைய தொகுதி கொஞ்சம் சின்ன தொகுதி தான், பாராளுமன்றம்ன்றது பெரிய ஏரியா. ஆனாலும் இந்த ஒரு சட்டமன்றம் துறைமுகம் சொன்ன துறைமுகம் மாதிரி பார்த்தோம்னா இங்கே அதிகமான 6 தொகுதிகள், இந்த தொகுதிகளெல்லாம் வலம் வரணும். அதுக்கு காலை முதல் இரவு வரை மக்களை சந்தித்து அவர்களிடத்தில் தன்னுடைய தான் இந்த மக்களுக்கு என்ன செய்ய போகிறேன் அப்படின்றத தெளிவாக சொல்கிறார்.
அடுத்தது மோடிஜி அவர்களுடைய மிகச்சிறந்த தேர்வுகளில் இவர் ஒருத்தர். தலைவர் அண்ணாமலைஜி அவர்களுடைய தேர்வுகளிலே இவர் ஒரு மிகச்சிறந்த தேர்வுகளில் இவரும் ஒருத்தர். இப்போ இங்கே வினோத் பி செல்வம் அவர்கள் வேட்பாளராக நிற்கக்கூடிய எல்லா தகுதிகளையும் பெற்றவராக இருந்தாலும் கூட ஒரு சட்டக்கல்வி முடித்தவர், தேர்தல் அனுபவம் மிக்கவர், ஒரு 17 ஆண்டுகளாக பொது வாழ்க்கையில் பாரதிய ஜனதா கட்சி மூலமாக செயல்பட்டு கொண்டிருப்பவர். தன்னுடைய சொந்த பணத்தை கூட பொதுமக்கள் எல்லாம் இங்கே நிற்கக்கூடிய வேட்பாளரை பார்த்தீங்கன்னா தயாநிதி மாறன். தயாநிதி மாறனுக்கு என்ன இருந்தது, என்ன சொத்து இருந்தது? அவருடைய பரம்பரையாக பணக்காரரா? அவங்க அப்பா நிறைய பரம்பரையாக பணம் சம்பாதிச்சவரா? அவங்க தாத்தாவுக்கு பெரிய சொத்து இருந்ததா? இவருடைய இவ்வளவு சொத்துக்கள் எங்கேருந்து வந்தது? உலக பணக்காரர் வரிசையில் இருக்காரு, எப்படி வந்தது? அத்தனையும் இந்த அரசியல் திமுக என்று சொல்லக்கூடிய அந்த கட்சியினுடைய அதன் மூலமாக கிடைத்த பாராளுமன்ற உறுப்பினர், மந்திரி, இப்படி எல்லாத்தையும் அதாவது துஷ்பிரயோகம் செய்து ஊழல்ல திளைத்து மக்கள் பணத்தை சுரண்டி அலைக்கற்றை ஊழல், 2G அலைக்கற்றை ஊழல், இன்னி பார்த்தா என்னென்ன ஊழல் உண்டோ அவ்வளோ ஊழலும் அவர் மேலே இருக்குது, அந்த குடும்பத்தின் மேலே இருக்குது. குடும்ப அரசியலுடைய ஊற்று கண்ணாக இருக்கிறார் அந்த வேட்பாளர். அவர் பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டு மத்திய மந்திரியெல்லாம் இருந்த பிறகு கூட இந்த தொகுதிக்கு எதுவுமே பண்ணலை, எதுவுமே பண்ணலை. அவர் ஒரு ஜமீன் மாதிரி அவர் பாட்டுக்கு அவருடைய தொழிலை கவனிச்சுட்டு கடைசியில் வாக்காளர்களை ஏதாவது ஒரு வகையில் தவறான ஒரு அணுகுமுறையில் அவர்களுக்கு பணம் கொடுக்கறது, அவர்களுக்கு தேவையானதில்லை முறையற்ற வகையில் சலுகைகளை கொடுக்கறது, இப்படியெல்லாம் கொடுத்து ஜெயிச்சிடலான்ற ஒரு மனப்பால் குடிச்சிட்ருக்கார், அவர் கற்பனையில் இருக்கார். ஆனால் நம்முடைய மத்திய சென்னையினுடைய வேட்பாளர், நம்மளால் பாரதிய ஜனதா கட்சி பணம் கொடுத்து ஓட்டு வாங்கக்கூடிய அந்த கலாச்சாரம் என்றைக்குமே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. அப்படி வேட்பாளர்களிடத்தில் நாம் என்ன செய்திருக்கிறோம், சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்கக்கூடிய கட்சியாக பாரதிய ஜனதா இருக்கிறது. நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த நாட்டுக்கு செய்த ஏராளமான ஏராளமான நல திட்டங்களை நாம் மக்களிடத்தில் சொல்கிறோம். அவங்களுக்கு தெரியும், எல்லாருமே பயனாளிகளாக தான் இருக்கிறாங்க. இந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டில் இங்கே பார்லிமெண்ட் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நலத்திட்டங்களால் பயனடைந்தவர்களாக இருக்கிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டும் 9.5 லட்சம் கோடிக்கும் அதிகமான திட்டங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் மோடிஜி அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிறது. தொழில் வளர்ச்சிக்கு முத்ரா கடன் கொடுக்குறோம். முத்ரா கடன் 10 லட்சம் வரைக்கும் கிடைக்குது.
இப்போ வந்து அந்த கடன்களை வாங்கியவர்களில் தொழில் வளர்ச்சிக்கான கடன்களை வங்கிகள் மூலமாக பெற்றவர்களில் மிக அதிகமானவர்கள் தமிழகத்தை சார்ந்தவர்கள். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், நம்முடைய மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஓட்டு போடுவாங்களா இல்லையா? 6000க்கும் அதிகமான தெய்வ சிலைகளை வந்து இங்கே மீட்டுட்டு வந்திருக்கோம். திருட்டு போன தெய்வ சிலைகள், இதை திருடினவங்க யார்? இங்கே ஆட்சி செய்த தெய்வ விரோத திமுக ஆட்சி காலத்தில் தான் இந்த கொள்ளைகள்லாம் ரொம்ப நடந்தது. அதையெல்லாம் மீட்டு கொண்டு வந்த ஒரு ஆட்சியாக நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஆட்சி இருக்கிறது. தமிழ் மொழியை கட்டாய பாடமாக்கணும்னு சொல்லி இங்கே மட்டும் இல்லை, வெளி மாநிலங்களில் கூட தமிழ் மொழி கற்பிக்கப்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 11 மருத்துவக் கல்லூரி நரேந்திர மோடிஜி அரசாங்கத்தில் தமிழகத்தில் 11 மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்திருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் உலகத்தில் திருக்குறள், பாரதியாருடைய பாடல்கள் இதெல்லாம் உலகம் முழுக்க பரவுவதற்கு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்திருக்கிறார். அதனால் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் நம்முடைய வேட்பாளர்கள் எல்லாம் வெற்றி பெற செய்வார்கள் அப்படின்ற உறுதியோடு எல்லா வேட்பாளர்களும் போட்டியிட்டாலும் கூட இந்த மத்திய சென்னையில் நிறைய பிரச்சனைகள், நெருக்கடிகள், எங்கே பார்த்தாலும் டிராஃபிக் ஜாம் ஆகிடுது. நீங்கள் பாரிமுனையெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே எந்த அவ்வளோ கமர்ஷியல் ஏரியாவுக்குள்ளால ஒரு வண்டி போக முடியாது. அதை டிராஃபிக் ரெகுலேஷன்ஸ் இன்னும் பண்ணி முடிக்கலை. மேம்பாலம்ன்றாங்க, என்ன மேம்பாலம், எங்கே போட்டாலும் இதெல்லாம் தீரவே இல்லை. நடைபாதை வியாபாரிகளுக்கு அடையாள அட்டைகளை கொடுத்து, இவங்க அடையாள அட்டையே கொடுக்கறதில்ல, வங்கி தயாராக இருக்குது. நடைபாதை வியாபாரிகளுக்கு பணம் கொடுப்பதற்கு, சுவாநிதியில் பணம் கொடுப்பதற்கு வங்கிகள் தயாராக இருக்கிறது. ஆனால் அது நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு அந்த கிரெடிட்டு போயிடும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்க, கார்பரேஷனில் அவர்களுக்கு உரிய அந்த அடையாள அட்டையை கொடுப்பது கிடையாது. இப்படி சொல்லிகிட்டே போகலாம். எங்கே பார்த்தாலும் மதுக்கடைகள், மதுவினால் சீரழிந்து போன குடும்பங்கள், தற்கொலை செய்து கொண்ட குடும்பங்கள், வறுமையிலையும் ஏழ்மையிலையும் உழன்று கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்கள், குழந்தைகளை படிக்க வைக்க முடியாமல், இவர் குடிப்பதற்கு பணம் இருக்கிறது, படிக்க வைப்பதற்கு பணம் செலவு பண்ண மாட்டார். குடும்பத்தில் குடும்பத் தலைவன் பணத்தை எல்லாம் டாஸ்மாக் கடையில் விட்டுட்டு வந்துடுறார். பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறதில்லை, பிள்ளைகளுக்கு துணி வாங்கி கொடுப்பதில்லை, பெண்களுக்கு குடும்ப செலவுக்கு பணம் தருவதில்லை. இதற்கெல்லாம் காரணம் என்ன? இந்த தொழிலாளிகள், ஏழை தொழிலாளிகள், அவர்கள் வந்து அவர்களை குடிகாரர்களாக்கி தேர்தலில் மட்டும் பணம் கொடுத்துட்டு தேர்தலில் கொஞ்சம் 5000 ரூபா பிடிங்க, ஒரு ஓட்டுக்கு 5000, 10,000, 3000 இப்படி வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தவறான போக்கு திமுகவிடத்தில் நிறையவே இருக்கிறது. அதனால் இந்த தேர்தலில் 2024 பாராளுமன்ற தேர்தலில் மத்திய சென்னை மக்களிடத்தில் ஒரு பெரிய மாற்றம் தெரிகிறது. எங்கே பார்த்தாலும் வேட்பாளர் வாக்கு கேட்க வருகிற பொழுது மக்கள் வந்து மேல் மாடியிலேருந்து ஒரு 4வது 5வது மாடியில் நின்று கூட கூடையாக பூக்களை வைத்து அந்த வேட்பாளருடைய நம்ம வினோஜ் பி செல்வம் அவர்களுடைய தலையில் அப்படியே பூ தூவுகிறார்கள். கிரேன்களில் கொண்டு வராங்க, பெரிய பெரிய மாலைகள், பெரிய பூ மாலைகள் வராங்க. வீட்டு வாசலில் வந்து காத்திருக்கிறாங்க. ஐயா, நாங்கள் பாரதிய ஜனதாவுக்கு தான் ஓட்டு போடுவோம். எங்களுடைய தொண்டர்கள் வீடுகளுக்கு போய் எங்களுக்கு வாக்கு சேகரிக்க போகிற பொழுது பெருமையாக நினைக்கிறார்கள், பெருமையாக நினைக்கிறார்கள். காரணம், வாக்காளர்கள் சொல்லக்கூடிய விஷயம், இந்த முறை மோடிஜி அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவோம், இந்த தடவை அண்ணாமலை அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவோம், இந்த தடவை நம்முடைய வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் அவருக்கு தான் நாங்கள் தாமரை சின்னத்தில் ஓட்டு போடுவோம் இப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லா இடங்களிலும், அங்கிங்க நாதாபடி எல்லா இடத்துலையும், தெருக்களில், கடைவீதிகளில், எல்லா பகுதிகளிலையும் மக்கள் பேராதரவை கொடுத்துருக்கிறதுனால 2024 இப்போ வரக்கூடிய 19ஆம் தேதி நடக்கக்கூடிய தேர்தலில், ஏப்ரல் 19 தேர்தலில் நம்முடைய வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் அவர்கள் பாராளுமன்றத்துக்கு செல்வது மட்டுமல்ல, அவர் மத்தியில் நிச்சயமாக நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஒரு சிறந்த தேர்வாக அவர் மந்திரி சபை அமைப்பது உறுதி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சரவை அமைவது உறுதி. அதில் நம்முடைய வினோஜ் பி செல்வம் அவர்களும் இருப்பார் என்பது இந்த தொகுதி மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு.